Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Puthalam. உங்களுக்கு புத்தளத்தில் ஜங்ஷனுக்கு அடுத்தது வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸு. அது பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த 15 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல இடம், வீட்டு மனை, பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். ஸோ இது வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தா கூட இது ஓகே தான். ஏன்னா வந்துட்டு இப்போதைக்கு தென்னை மரங்கள் இருக்கனால உங்களுக்கு ஒரு இன்கம் தோப்பாட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு நீங்கள் ரீசேல்ஸுக்கு போட்டால் கூட நல்ல ரேட்டுக்கு போகும். ஸோ 15 சென்ட்டு ஓனர் வந்துட்டு 5 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் பேசிக்கலாம் பிடிச்சிருந்து அப்படின்னாக்கி வந்துட்டு இது வந்து நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கி வந்து பக்கத்தில் பார்த்தா ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்துடுது. அதுக்கு அடுத்தால வந்துட்டு உங்களுக்கு ஜங்ஷன் வந்துடுது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன், ப்ரைஸும் ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இது பக்கத்துலேயே வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் சரௌண்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன லேண்டாக பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு 4 சென்ட்டில் இடம் இருக்குது, 2 சென்ட்டும் இருக்குது. அதேமாதிரி டிடிசிபி அப்ரூவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 சென்ட்டும் இருக்குது. இது எல்லாமே புத்தளத்து சரௌண்டிங்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.